அந்த தம்பி தான் இப்ப போறாரு. போன உடனே என்ன ஆகும், ஐயா நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, வேஷத்துல இருக்கக்கூடிய நம்பியார் தான் உண்மையான புத்திஸ்ட் மாங்க்னு நினைச்சுக்கிறார். ஏன்னா தலையில ஒரு பெரிய டவல் எல்லாம் போட்டுக்கிட்டு புத்திஸ்ட் மாங்க் மாதிரி வேஷம் போட்டிருப்பார். உங்களுக்கு அந்த ரகசிய குறிப்பு எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியும் அப்படின்னு உடனே என்ன அந்த குறிப்புன்னு உடனே கிமோகோ மிக்காயு நிமோனா என்னன்னாக்கா பெரிய புத்தர் சிலை, அதுக்கு கீழே இருக்க கல்லுல நாலாவது கல், அதுல இருந்த பக்கம் வலது கல், அதுக்கு கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு உடனே இவர் கல் எடுத்து ஒரு கத்தியால் அந்த இதை கல்லை எடுத்துட்டு அந்த ரகசிய குறிப்பை எடுத்து அப்படி பார்க்குற போது மொதல் குத்த நம்பியார் குத்துவார். ஐயா நீங்களா இந்த பாவத்தை செய்றீங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். நம்பியார் ஃபுல் இதையும் பார்த்தாக்கா ஒரு கோல்டன் கலர்ல ஷார்ட்டா ஒரு வேஷ்டியை கட்டிட்டு தொடையில பட்ட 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 ஏ அப்படிம்போம் ஒரு தங்கப்பல்ல வச்சுக்கிட்டு. அந்த ஃபைட்டை நீங்க பார்த்து முடிச்சு செம்ம மாத்திடுவார். அந்த புத்தர் சிலையில ஒண்ணுமே அடிக்க மாட்டார். அப்படியே வெளியில கூட்டிட்டு வந்தவரை வெளியில வந்த உடனே திருப்பி கொடுப்பார் ஃபுல்லா. அவன் ஓஞ்சி கீழே விழுந்துருவான். இப்ப உண்மையான அந்த மாங்க் யாருன்னு தேடி உள்ள போவார். அவருக்கு தண்ணி தெளிச்சு அவரை கூட்டு வர்றார். என் நண்பன் எங்கே அப்படின்னு அந்த மாங்க் கேட்பார். யாரு? அவர் அடிச்சு போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்கார்ல நம்பியார், அவன் எங்கேன்னு உடனே இங்குதான் இருக்கிறான். அவர் தாங்க டைரக்டர். நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் தான் டைரக்டர், எம்ஜிஆர் தான் டைரக்டர் படத்துக்கு. இப்ப அந்த மாங்க் கேட்பாரு, என்ன நண்பா இப்படியா ஒருவரை அடிப்பது அப்படின்னு கேட்பாரு அந்த மாங்கு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவாரு, ஐயா அந்த புத்தர் சிலைக்கு முன்னால் என் கை விரல் நுனி கூட அவர் மேல் பரவில்லை அப்படின்னுவாரு. அதுக்கு அந்த மாங்கு சொல்லுவாரு, எங்க இருந்தால் என்ன நண்பா, எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்பாரு. டேய் புத்தர் சிலத்துக்கு முன்னாடி அடிச்சா என்ன, வெளியே அடிச்சா என்ன, அடி கொடுத்தது தானடா உண்மை, அடிக்கலாமாடா ஒருத்தனேன்னு ஒரு ஹீரோவுடைய கொஸ்டின் பண்ணாக்க ஒரு துணை கேரக்டரோ இல்ல ஒரு நிமிஷம் வந்துட்டு போற கேரக்டரோ ஒரு ஹீரோவுடைய காண்டக்டையே கேரக்டரையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கேள்வியை எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்கிற ஒரு டைலாக எம்ஜிஆர் தான் வைக்கிறார் என்றால், நான் அடிச்சிட்டேன்றதுக்காக நீங்க யாரும் அடிக்காதீங்க, நான் அடிச்சது சினிமாவுக்கு, நிஜ வாழ்க்கையில யாரும் அடிக்க கூடாது அப்படின்ற பொறுப்புணர்ச்சி ஒன்ன வைக்கிறார்ல ஒரு டைலாக்ல. அங்க.